ஊருக்கு போயில ராத்திரி ஒரு 11 மணி இருக்கும்.
சரி.
நிறைய சொம்பு பாலோட போறேன்.
அவர் என்ன வச்சிருந்தாரு?
ஆனா அந்த ஆளுக்கு கொஞ்சம் பொண்டாட்டி பாசம் அதிகம்.
சரி.
அவர் அரை சொம்பு பாலை குடிச்சிட்டு ஏன்ட்டு அரை சொம்பு பாலை கொடுத்தாரு.
ம். ம்.
நான் வாங்கி மணக்கு மணக்குன்னு குடிச்சதுக்கும் காலையில விசேஷ சோத்தை தின்றதுக்கும் லேசா அசந்து மயங்கி மாதிரி வந்துருச்சு.
ம்.
கண்ணை கட்டி அசந்து தூங்கிட்டு தூங்கிட்டு விடிய காலை ஒரு 3 மணி இருக்கும்.
சரி. ஆ.
தன்னறியாம கண்ணை முழிச்சு பாக்குறேன்.
என்னாச்சு?
எடுவட்ட வகையை நீ துணிமணி பூரா கலட்டிட்டு முண்டமா நடு வீட்டுக்குள்ள காலை கட்டி தொங்க விட்டுருக்கேன்.
எதுக்குடி?
இது எதுக்குற எடுவட்ட வலையை இப்படி கட்டி தொங்க விட்டுருக்கேன்னு கேட்டேன்.
ம்.
இல்ல வேற ஒண்ணும் இல்ல, காலையில பாண்டி கோயில் காது ஊத்துக்கு 25 உருப்படி சொல்லியிருந்தாங்க.
சரி.
அதுல ஒத்த உருப்படி அத்துட்டு ஓடி போயிருச்சு. அதே ஒன்னைய உரிக்கலாம்னு ரெடி பண்ணி.
சரி.
ஏன்டா எடுவட்டவளை நீ வியாபாரம் பார்க்கறதுக்கு நான் தான் கிடைச்சனாடா அப்படின்ட்டு அந்த ஆளையும் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
ஐயோ. ஆமா.
அந்த ஆளையும் டைவர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணேன். அவர் தான் அரசாங்க பஸ்ஸு டிரைவர். காசுண்டாலும் கவர்மெண்ட் காசு வாங்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
மாசம் 35,000 சம்பளம் வாங்குறோம்னு சொன்னேன்.
ம்.
சரி மாசம் 35,000 சம்பளம் வாங்குறியா, கட்டி காப்பாத்திரான்னு நினைச்சு அவனை கல்யாணம் பண்ணிட்டேன்.
சரி. ம்.
அவனை கல்யாணம் என்ன போ அப்படியா அப்படி அப்ப முடிச்சிருவான். நம்மளுக்கு நான் மேக்கப் போட்டாலே எனக்கு 5000 ரூபாய் செத்து போச்சு. போட்டு வாடி அடியே வாடி. இப்படி ஊர்கள்ல நம்ம.